விசுவாசமாய் அவரை சொல்லிக்கொண்டே இருக்கணும். நம்ம விசுவாசமாய் அவரை பார்த்துக்கிட்டே இருக்கும் பொழுது, ஒவ்வொரு நாளும் அவரை நாம் அவரை போற்றிக் கொண்டே இருக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாகவே இறங்கி உங்களுக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார். விசுவாசிக்கிறீங்களா? கரங்களை நன்காக தட்டலாமா? இங்கே பாடும் பொழுது, பாசிட்டிவ் கன்ஃபெஷன்ஸ் பண்ணும் பொழுது பிசாசானவனுக்கு இடமே இல்லை. கஷ்டங்கள், பிரச்சனைகள், கண்ணீருக்கு இடமே இல்லை. கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்றி அமைப்பார். காரது காரியங்களை மாறுதலாய் முடிய செய்வார் அவர். அவர் ஒருவர் தான். அவர் ஒரு சில நேரத்தில் உங்களை கவனிக்காதது போல இருக்கலாம். ஏன் தெரியுமா? உங்க ஃபெய்த் நிலையாய் இருக்கா, உங்களுடைய விசுவாசத்தில் நிலைத்து இருக்கிறீங்களான்னு அவர் கவனித்து கொண்டே இருக்கிறார். யோனா அந்த பெரிய அந்த வேலோட வயிற்றில் இருக்கும் பொழுது, சரி இவ்வளோதான் ஆச்சு, லைஃப் முடிஞ்சு போச்சுன்னு அவன் நினைக்கவே இல்லை. Still he kept praising, praying, and that's why he had another chance in life. கரங்களை தட்டலாமா? அதனால தான் மறுபடியுமான ஒரு இது கர்த்தர் உங்களிடத்திலிருந்து அப்படிப்பட்ட ஒரு ஒரு தீவிரமான ஒரு விசுவாசத்தை எதிர்பார்க்கிறார். Whatever might be your ஒரு காற்று, புயல், என்ன விதமான சோதனையாக இருந்தாலும் அவர் மேல் நிலையாய் நிறை நிலைத்து நிற்கும் பொழுது வெற்றி நிச்சயமாகவே உங்களுக்கு தான். ஆமென். ஹல்லேலூயா. We praise. அவர் அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும் உன் மீது நோக்கமாயுள்ளார். பக்கத்தில் இருக்கவங்களை பார்த்து சொல்லுங்களேன், உன் மீது நோக்கமாயுள்ளார். எப்படி நோக்கமா இருக்காரா? அவர் உன் நினைவு எல்லாவற்றையும் அறிகிற தேவனாக இருக்கிறார். சும்மா கொஞ்சம் இல்லை, இவ்வளோதான் அவ்வளோதான் இல்லை, நீ என்னெல்லாம் யோசிக்கிற, நீ என்னெல்லாம் ஆசைப்படுகிற, நீ வேண்டிக் கொள்வதற்கு மிகவும் அதிகமாக செய்கிறவர் அவர். அவர் ஒருவர் மாத்திரம்தான் நம்மை தூரத்திலிருந்து என்ன தூரத்திலிருந்து ஆராய்ந்து அறிகிற தேவன் அவர். And he knows you completely, in and out. You cannot hide from God. அவருக்கு மறைவாக ஒன்றுமில்லை. அவர் உங்கள் மீது நோக்கமாக இருக்கிறார். So do not think that my God does not know my situation. இல்லைங்க, he knows it all. And he wants you to come closer to him. Because the word of God says, come closer to me and I will come closer to you. நீங்க அவரிடத்தில் கிட்டி சேரும் பொழுது என் தேவன் உங்களிடத்துல கிட்டி சேர்வார். ஆமென். அவர் அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும் உன் மீது நோக்கமாயுள்ளார். இந்த பாடலை ரொம்ப நாள் கழிச்சு பாடுறோம். Let's sing the song and lift his name on high. Amen. அவ்வளவுதான் சத்தமா? H E C கரங்களை தட்டி நல்லா சத்தமாக கரங்களை தலைக்கு மேல உயர்த்தி கரங்களை காணுமே.
இன்னும் சத்தமாய். ஹே, அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும் இயேசு, அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும் இயேசு உன் மீது நோக்கமாயுள்ளார். உன் நினைவெல்லாம் அவர் அறிவார். உன் மீது நோக்கமாயுள்ளார். உன் நினைவெல்லாம் அவர் அறிவார். காக்கின்றவர், உருவாக்கின்றவர், தோளின் மேல் சுமக்கின்றவர். காக்கின்றவர், உருவாக்கின்றவர், தோளின் மேல் சுமக்கின்றவர், தோளின் மேல் சுமக்கின்றவர். சத்தமாக கரங்களை தட்டி just enjoy his presence. மோரியாவில் ஆபிரகாமை அவர் காணாதவர் போல் இருந்தார். உண்மைதான். மோரியாவில் ஆபிரகாமை அவர் காணாதவர் போல் இருந்தார். ஈசாக்குக்கு மறுவாழ்வளித்து பலுகி பெருகச் செய்தார். எத்தனை உண்மை! ஓ, ஈசாக்குக்கு மறுவாழ்வளித்து பலுகி பெருகச் செய்தார். அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும் இயேசு, அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும் இயேசு உன் மீது நோக்கமாயுள்ளார். உன் நினைவெல்லாம் அவர், ஓ, உன் மீது நோக்கமாயுள்ளார். உன் நினைவெல்லாம் அவர் அறிவார். காக்கின்றவர், வாக்கின்றவர், தோளின் மேல் சுமக்கின்ற, கரங்களை அசைத்து என்னை காக்கின்றவர், உருவாக்கின்றவர், தோளின் மேல் சுமக்கின்றவர், தோளின் மேல் சுமக்கின்றவர். Yes, come on everyone. கப்பலின் அடி தட்டினில் அவர் காணாதவர் போல் அயர்ந்தார். கப்பலின் அடி தட்டினில் அவர் காணாதவர் போல் அயர்ந்தார். ஓ, எழுந்து வந்தார், அதட்டி சென்றார், அக்கறை கடந்து சென்றனர். அதை யோசிச்சு பாருங்களேன். ஓ, எழுந்து வந்தார், அதட்டி சென்றார், அக்கறை கடந்து சென்றனர். அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும் இயேசு, அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும் இயேசு உன் மீது நோக்கமாயுள்ளார். உன் நினைவெல்லாம் அவர் அறிவார். உன் மீது நோக்கமாயுள்ளார். உன் நினைவெல்லாம் அவர் அறிவார். காக்கின்றவர், உருவாக்கின்றவர், தோளின் மேல் சுமக்கின்ற அவர் ஒருவரே. காக்கின்றவர், உருவாக்கின்றவர், தோளின் மேல் சுமக்கின்றவர், தோளின் மேல் சுமக்கின்றவர். கரங்களை நன்காக தட்டி ஹல்லேலூயா.